சரீரத்துக்கு ஒரு சுகம் தேவை. வியாதியிலிருந்து விடுதலை தருகிற தேவன். கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். வியாதி வந்தா என்ன செய்யணும்? அப்படிதான் என்ன செய்யும்? எல்லாம் பலவீனம் அடைகிறது. 2 ராஜாக்கள் 20 5வது வசனத்திலிருந்து பார்க்கிறோம். எசேக்கியாவுக்கு ஒரு வார்த்தை வருகிறது. அவனுடைய வியாதியின் நிமித்தம் அவன் என்ன செய்வானா? மரித்து போவான் என்று சொல்லப்பட்டது. வியாதி ஒரு மனிதனை என்ன செய்கிறதுன்னு சொன்னா கொல்ல பார்க்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவனுடைய வாழ்வை முடக்க பார்க்கிறது. தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருக்கு சித்தம் இல்லாம தலையிலிருந்து ஒரு முடியும் விழாது. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அதிசயங்களை செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். எசேக்கியாவுக்கு அந்த வார்த்தை வந்த மாத்திரத்திலே முற்றிலும் உடைந்து போகிறான், அழுகிறான். தேவ சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறான். ஆண்டவர் சொன்னார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன். சரீர பிரகாரமான சுகமாக்குதல் உண்டாகும்படியாய் இந்த வார்த்தை சொல்லுகிறது. அத்திப்பழ அடையை கொண்டு வந்து என்ன செய்தார்களா? அந்த பிளவையின் மேல் பற்று போட்ட போது கர்த்தர் ஆச்சரியமாய் அவனை உயிர்ப்பிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அதே தேவன் தான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போஸ்தலர் 9:33-34 சொல்லுகிறது, 38 வருஷமாய் திமிர்வாதக்காரனாக கட்டிலின் மேல் கிடந்த ஒரு மனுஷனுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் வந்தது. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், எந்திரி, உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள்னு சொன்னா உடனே அவன் என்ன செய்தானா? எழுந்திருந்தான். 38 வருஷ திமிர்வாதத்தை நொடி பொழுதிலே தேவன் குணமாக்க முடியுமானா? உங்க வியாதி எவ்வளவு பெருசா இருக்கட்டும், விசுவாசிங்க, கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்துல எல்லா வியாதிகளை வேற இருப்பார், குறைவுகள் மாறி போகும், அற்புதங்கள் நடக்கிறதை உங்க சரீரங்களிலே பார்ப்பீர்கள். உங்கள் வியாதியின் மேலே கிறிஸ்துவின் ஆளுகை இறங்கி வருகிறதை காண்பீர்கள். ஆச்சரியமாய் நடக்கும். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். சொன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 17 வரைக்கும் நாகமானை குறித்து போடப்பட்டிருக்கிறது. நாகமான் சிந்தையிலே அவன் பலவீனப்பட்டிருந்தான். அவனுடைய பாருங்க, அவன் எமோஷனல் ஹீலிங் அவனுக்கு தேவை. அது மாத்திரம் அல்ல, பிசிக்கல் ஹீலிங் அவனுக்கு தேவை.
அவன் எப்படி இருந்தான்னு சொன்னா, வியாதிப்பட்டு இருந்தான், குஷ்டரோகியா இருந்தான். அவனுடைய எண்ணங்கள் சிந்தைகள் எல்லாம் என்ன செய்ததுன்னா, இனி இது மாறாது, இனி இந்த வியாதி என்ன செய்யாது, அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் ஒரு நாள் வருகிறது, ஒரு செய்தி வருகிறது, எல்லாம் தலைகீழாய் மாறுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தீர்க்கதரிசியின் இடத்துல வருகிறான். தீர்க்கதரிசி சொல்லுகிறான், யோர்தானிலே போய் 7 தரம் ஸ்நானம் பண்ணு. அவன் முழுகி எழுந்த போது அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவன் மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி. பாருங்க, இப்போ அவனுடைய அந்த எமோஷனல் ஹீலிங் தேவன் அவனுக்கு அதுவரையில் இருந்தது. இது குணமாகாது, இது மாறாது, இதை மாற்ற முடியாது என்கிற நிலைமை நொடிப்பொழுதிலே மாறி போகிறது. சிந்தையிலே இப்ப எப்படி மாறிட்டான்னு சொன்னா, என்னாலும் மற்றவர்களைப் போல என்ன செய்ய முடியும், ஒரு சுகமான வாழ்க்கை வாழ முடியும் என்பதை அறிந்து கொள்கிறான். சரீரத்திலே அற்புதத்தை பார்க்கிறான். அவன் மாம்சம் எப்படி இருக்கிறதா, ரண மாம்சம் மாறி ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல அவனுடைய மாம்சம் மாறுகிறது. இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் கடைசியா வசனம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசி கிட்ட வருகிறான், வெள்ளியும் பொண்ணோடு வந்து அவன்கிட்ட அதெல்லாம் கொடுக்கும்போது அவன் ஒன்றையும் ஏற்றுக்கொள்ளாத போது நாகமான் ஒரே ஒரு சின்ன வேண்டுதல் செய்தான். எனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், இந்த மண்ணிலிருந்து என்ன செய்யணும், 2 பொதி மண், கோவேரி கழுதைகள், 2 கோவேரி கழுதைகள் சுமக்கத்தக்கதாக பொதி மண்ணை கொடு. நான் ஊரில் போய் என்ன செய்யணும், இஸ்ரவேலின் தேவனுக்கு பலிபீடம் கட்டணும், தேவனை ஆராதிக்கிறேன்னா அவன் சிந்தையிலே எண்ணங்களிலே ஆத்மாவிலிருந்த எல்லாம் முற்றிலும் மாறி போய் இப்போ ஸ்பிரிச்சுவலாக எப்படி மாறுகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேலில் இருக்கிற தேவன் மாத்திரமே தேவன், அவரை மாத்திரமே நான் தொழுது கொள்வேன், அவருக்கு பலிபீடம் கூட என் வீட்டு மண்ணில் கட்ட மாட்டேன், நான் இந்த மண்ணிலே கட்டுவேன்னு சொல்லி அந்த மண்ணை சுமந்து கொண்டு போகிறான்னு சொன்னால், கர்த்தர் ஒரு மனிதனை குணமாக்குகிற போது எல்லா வகையிலும் குணமாக்குவார். இன்றைக்கு கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் நமக்கு அப்படித்தான் வாக்கு பண்ணிரு. ஒருவேளை உங்கள் பலவீனங்கள் சிந்தையிலே இருக்கலாம், சரீரத்திலே இருக்கலாம், ஆத்மாவிலே இருக்கலாம், ஒன்றே ஒன்று தான் தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். விசுவாசிங்கள், தேவ சமூகத்திலே கூடி வாருங்கள். கர்த்தர் இந்த புதிய மாதம் முழுவதும் என்றைக்கு எப்போ யாரை கொண்டு என்ன அதிசயம் செய்வார்னு தெரியாது, ஆனால் செய்வார். ஆமென், அல்லேலூயா.